ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ஸ்டவ் திண்டு, ஸ்டவ்வு, சிங்க்கு சுற்றி இருக்க டைல்ஸை க்ளீன் பண்ணுறது வார வாரம் க்ளீன் பண்ணுறது தான். நான் இந்த தடவை எக்ஸ்ட்ரா சிம்னியும் கொஞ்சம் க்ளீன் பண்ணலான்னு முடிவு பண்ணிவிட்டு ஒரு ஸ்ப்ரே லிக்விட் ரெடி பண்ணேன். லெமன், அதாவது ஃப்ரிட்ஜில் ரொம்ப நாளாக காஞ்சி போய் கிடந்ததை கொஞ்சம் தண்ணியில் போட்டு ஊற வச்சுட்டு அந்த லெமன் எல்லாமே கட் பண்ணி சீடெல்லாம் எடுத்துகிட்டு ஜூஸ் புழிஞ்சு வச்சுட்டு அது கூட baking soda, vinegar, dishwash liquid இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒரு ஸ்ப்ரே பாட்டில் வச்சுருக்கேன். அதில் ஊற்றிட்டு எல்லாத்துலேயுமே ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டேன். சிம்னி வந்து ரொம்ப எண்ணெய் பிசுக்கு ஆனதுனால நம்ம அதை பார்க்குறப்பெல்லாம் இப்படி இருக்க இருக்கேன்றதை நினைக்க வேண்டியதாக இருக்குது. சரி, இந்த தடவை இறங்கி இந்த வேலையும் செஞ்சிடலாம் அப்படின்ட்டு சிம்னியும் ஃபுல்லாக அந்த லிக்விட் ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் டீப் க்ளீன் பண்ணேன். மோடா போட்டு தான் ஏறி ஏறி நகட்டி நகட்டி பண்ணுற வே வேலையாக போச்சு. கொஞ்சம் கை கால் வலியாக இருந்தாலும் நம்மளுக்கு ஃபினிஷிங் பார்க்குறப்போ மனசுக்கு ரொம்ப நம்மளுக்கு திருப்தியாக இருக்கும். க்ளீனாக இருக்கிறப்போ நம்மளுக்கு பார்க்கவே ஒரு ஆசையாக இருக்கும் கிச்சனை. அதனாலேயே நான் எப்பயுமே பளிச்சுன்னு வச்சுக்கணும்னு ஆசைப்படுவேன். அந்த சிம்னி மட்டும் கொஞ்ச நாள் கடந்துருச்சு, ஒரு மாதம் ஆச்சு க்ளீன் பண்ணாமல். சரி, இன்றைக்கி எல்லாமே இந்த லிக்விடு வச்சு க்ளீன் பண்ணி விட்டுட்டேன். கொஞ்சம் இந்த பாத்திரம் ஸ்டாண்டு வைக்கிற இடத்துல உப்பு கறை கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருந்தது. ஆனால் என்னால் வேறு வழி இல்லாமல் ஆசிடு தான் ஊற்றி விட்டுட்டு அதை வந்து க்ளீன் பண்ணேன். ஆனால் ஆசிட் ஊற்றுனா பளிச்சுன்னு ஆயிருங்க, உப்பு கறை டக்குன்னே போயிடும். ஆனால் அந்த சில்வர் சிங்க்கு வந்து கொஞ்சம் கருப்பு கருப்பாக ஆயிடுது, வேறு வழி இல்லை எனக்கு. அதனால் கொஞ்சம் ஆசிட் ஊற்றி க்ளீன் பண்ணேன். சிம்னி எல்லாம் க்ளீன் பண்ணதுனால இந்த எண்ணெய் பிசுக்கு வந்து சிங்கில் கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே எண்ணெய் பிசுக்கு இருந்ததுனால டிஷ்வாஷ் லிக்விடை ஊற்றி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் சபீனா பவுட்ரையும் நல்லா தூவி விட்டுட்டு ஃபுல்லாக தேய்ச்சி விட்டுட்டேன். எல்லாமே நம்ம கஷ்டப்பட்டாலும் கடைசியில் நம்ம பார்க்குறப்போ அந்த பளிச்சுன்னு இருக்கிறத பார்த்தோன்னே நம்மளுக்கு ஒரு மனசுக்கு வந்து சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா அப்படின்னா தான் நம்மளுக்கு கிச்சனில் நம்ம எப்போ பாரு கிச்சனில் தான் வேலை பார்க்குறப்போ க்ளீனாக இருந்தால் தான் நம்மளுக்கு ஒரு மனசுக்கு நல்லா சந்தோஷமாக இருக்கும். அதனாலேயே கொஞ்சம் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல அப்படின்ட்டே கொஞ்சம் க்ளீன் பண்ணிடுவேன் எப்பயுமே. சிம்னி மட்டும் கொஞ்சம் ரொம்ப எண்ணெய் பிசுக்காயிடுச்சு. இப்போ லைட்டாக ஆசிட் ஊற்றியும் இந்த டைல்ஸ்லலாம் க்ளீன் பண்ணாங்க. இல்லைன்னா உப்பு கறை போகவே மாட்டேங்குது. அதனால் கொஞ்சம் ஆசிட் ஊற்றிட்டு மாஸ்க்கு போட்டுக்கிட்டேன். ஏன்னா புகை ரொம்ப குப்பு குப்பு குப்புன்னு புகை வருது, த்ரோட்டுக்கும் ஒரு மாதிரி அலர்ஜி ஆகுதுன்றதுனால மாஸ்க்கு போட்டுட்டேன். எல்லா வேலையும் முடிச்சுட்டு பார்க்குறப்போ நம்மளுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரி இன்றைக்கி க்ளீனிங் ஒர்க்கு வியாழக்கிழமை இதெல்லாம் பண்ணி முடித்தேங்க. எவ்வளோ வேலை பார்த்துருக்கேன், ஒரே ஆளாக நானே தான் எல்லாம் பண்ண வேண்டியதாக. எல்லா லேடிஸும் அப்படி தான், வேறு ஹெல்ப்புக்கு யாரும் இல்லை, நானே தான் பண்ணி ஆகணும். கிச்சன் நீட்டாக இருந்தால் தான் எல்லா லேடிஸ்க்குமே பிடிக்கும். அதனால் நான் எப்பயும் அதை பளிச்சுனே வச்சுருப்பேன். கொஞ்சம் நேரம் சில நேரம் முடியாமல் போயிடும். Thanks for வாட்சிங்.